ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் தாஸ். රට අනුරට අපි පාරට. உண்மைக்கு சொல்ல போனால் இதுதான் உண்மை. நம்மெல்லாம் இப்போ ரோட்டில் தான். எவன் ஒருத்தனை நம்பி நம்ம ஓட்டை போட்டு அவனை அந்த இடத்துல கொண்டாந்து நிப்பாட்டுறோமோ அவன் தான் நமக்கு வைக்கிறான் ஆப்பு. உண்மையா பொய்யா? இந்த வீடியோவை தட்டி விட்டுறாமல் பார்த்துட்டு போங்க, முழுசாக பாருங்கள். என்னென்னு கேட்டால், நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை இருக்குது. மூணு வேளை சாப்பாட சாப்பிட இயலாமல் இன்னும் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. வேலை இல்லாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுருக்காங்க. படிச்சுட்டும் வேலை இல்லாமல் எல்லா இடங்களும் வேலை தேடிக்கிட்டு இருக்காங்க எவ்வளோ பேர். அப்படி இருக்கிற இந்த சூழ்நிலையில் உண்மைக்கும் பார்த்தா இந்த ஆட்டோக்கள் உள்ள பல்பை கழட்டுறதுனாலையும் இந்த பஸ்ஸில் உள்ள பார்ட்ஸுகளை கழட்டுறதாலையும் இந்த நாடு வந்து வல்லரசு ஆக போகிறது கிடையாது. வல்லரசு ஆகிறது வந்து மற்ற மற்ற நாடுகளோட ஒப்பந்தம் பண்ணி மற்ற நாடுகளோட நம்ம சமாளித்து எல்லா வேலை திட்டங்களையும் நம்ம சேர்ந்து நாடுகளுக்கு நாடு கடன் வாங்கி கொடுத்தல் வாடுக்கு கொடுத்தல் வாங்கல் வாங்கி அது மூலியமாக தான் நம்ம நாடை வல்லரசு ஆக்க முடியும். இந்த ஆட்டோவில் உள்ள பார்ட்ஸை கழட்டுறதுனால நீங்கள் கடன் மொத்தமாக தீர்க்க போகிறது கிடையாது. இதெல்லாம் வந்து அனாவசியமான வேலை. வந்த உடனே ஒரு மனுஷன் வந்த உடனே ஒரு நாலு வேலையை செய்வான், அதுக்கப்புறம் அவன் ஆட்டத்தை ஆரம்பிச்சிருவான். இதுதான் உண்மை. இது பரம்பரையாக பார்க்குறது. இப்படி தான் இப்போவும் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம கஷ்டத்தை தெரிஞ்சவன், நம்மளுடைய வலி வேதனையை தெரிஞ்சவன், அப்படி ஒருத்தன் வந்து நின்றா இந்த நாடை நல்லபடியாக கொண்டு போவான் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை தீர்மானித்தா, இவர் என்னன்னு பார்த்தா எல்லா பக்கமும் சிரித்து காட்டுறாரு, மக்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குறாரு. எல்லா பக்கத்தும் எல்லாரோடையும் சிரித்து பேசுகிறாரு, ஆனால் மக்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குறாரு. அப்போ இதுக்கு என்ன இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா, இவருக்கு சொத்து சேர்க்கிறாரோ தெரியாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். வரும்போது மேடையில் பேசுகிறது வேற, மேடையில் பேசுகிறது வேற, தரையில் பேசுகிறது வேற. மேடையில் இருக்கும் பேசும்போது மூணு வேளை உங்களுக்கு எல்லா பொருட்களுக்கும் நான் எல்லா பொருட்களையும் நான் விலையை குறைச்சிடுறேன், கேஸு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு உள்ளதில் எவ்வளோத்துக்கோ கொண்டு வர்றேன், தேங்காய் ஐம்பது ரூபாய்க்கு கொண்டு வர்றேன், நூறுரூவாய்க்கு உள்ள தேங்காவை ஐம்பது ரூபாய்க்கு கொண்டு வரேன், இப்படியெல்லாம் சொல்லிவிட்டு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு உள்ள தேங்காய் இருநூறுவாய்க்கு போயிடுச்சு.
அரிசி இருநூறுவாய்க்கு கீழே இருந்தது இருநூறுவாய்க்கு மேலே வந்துட்டு இப்போ. இப்படியெல்லாம் செய்யும்போது மக்களுக்கு பிடிக்காமல் போயிடும். நீ எவ்வளோ நல்லவனாக இருந்தாலும் மக்களுக்கு இந்த மாதிரி சேவை, இந்த மாதிரி வேலைகள் செய்யும்போது பிடிக்காமல் போயிடும். மக்களுக்கு எது பிடிக்குதுன்னு கேட்டால் பொருட்களுடைய வெ விலைகளை குறைச்சி என்னென்ன நாடு எவ்வளவோ எவ்வளவோ எல்லா இடங்களும் கால்வாய்கள்லாம் அப்படியே கான்கள் எல்லாம் தண்ணி ரொம்பி அந்த அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதை விட்டுட்டு க்ளீன் ஸ்ரீலங்கான்னு பேரை வச்சுட்டு இந்த மாதிரி ஆட்டோக்குள்ள உள்ள செட்டை கழட்டுறதுனால இருக்கிற இந்த பசங்களெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, நல்லவனே கிடையாதுன்னு நினச்சிடுவாங்க. அப்புறம் ஒவ்வொருத்தன் வந்து வீடியோ போட்டு கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசுகிறான்னு சொல்லிவிட்டு அவனை வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டு அவனுக்கு தடை அடித்து ஆறு மாதம் உள்ளே தள்ளி இதெல்லாம் பண்ணக்கூடாது. பத்து பேரை அரெஸ்ட் பண்ண முடியும், ஆயிரம் பேரை முடியும், லட்சக்கணக்கில் மக்கள் நின்றால் ஒன்றும் பண்ண முடியாது. முன்னாடி இப்படி தான் பல விஷயங்கள் நடந்தது. அதில் அவங்களுடைய எல்லா விஷயத்தையும் விட்டுட்டு ஓடியே போயிட்டாங்க. அதனால நீங்களாக ஒரு தீர்வு எடுக்கணும். இது வந்து ஒரு சுதந்திரம், மக்களுடைய சுதந்திரம். இந்த சுதந்திரத்தை நீங்கள் கெடுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. நாட்டை நாட்டை நல்லபடியாக கொண்டு போகணுமா இருந்தால் அது மக்களுடைய விருப்பத்துக்கு படியில் தான் கொண்டு போகணும். மக்கள் எது ஆசைப்படுறாங்களோ அப்படி தான் போகணும். தலைவராக வந்துட்டு சொன்னால் உங்களுடைய விருப்பப்படி எதுவுமே செய்ய முடியாது. அதனால் இந்த பார்ட்ஸு கழட்டுறது, பார்ட்ஸு பூட்டுறது. இப்போ இன்றைக்கி ஒரு நியூஸ் நான் பார்த்தேன், மேக்கப்பெல்லாம் இல்லாமல் போ பண்ண போகிறாங்களாம். இந்த பொம்பளை பிள்ளையெல்லாம் கொந்தளிச்சு நிற்க போகுது இப்போது. இந்த பொண்ணுங்க அப்பாடா மேக்கப்பெல்லாம் தப்பிச்சிருச்சுன்னு சொல்லி பேசாமல் இருந்தாங்க. இப்போ அதையும் நிப்பாட்ட போகிறாங்களாம். பியூட்டி கலர், இந்த பியூட்டி பார்லர் விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து இல்லாமக்க போகிறேன்னு சொன்னதோடு இந்த பெண்கள் அதிர்ச்சி ஆகிட்டாங்க. இப்போ ரோட்டுக்கு இப்போ இன்னைக்கு நாளைக்குள்ளே இறங்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏண்டளவு பெட்ரோல் விலைகளை குறைச்சி, பொருட்களுக்கு சாப்பிட்றதுக்கு தேவையான பொருட்களை விலையை குறைச்சி, விவசாயிகளுக்கு விவசாயிகள் அவங்க நெல் போட்டு ஒன்றுமே பண்ண முடியாமல் போச்சு, மழை வந்து எல்லாம் அடிச்சுட்டு போச்சு. அதுக்கான அவங்களுக்கான ஒரு தீர்வுகளை கொடுத்து எல்லா இடங்களையும் வீடுகள்லாம் உடஞ்சி லைட்டெல்லாம் இல்லாமல் லயங்கள் எல்லாம் இன்னும் அந்த எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் மாற்றாமல் அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு இந்த வேலையை செய்ய போனால் சரியா? இதுக்கு உங்களுடைய தீர்ப்பு தான். மக்களே அவதானமாக இருங்க. அஞ்சு வருஷம் நிற்கிறாரா இல்லாட்டி ஒரே வருஷத்தில் போகிறாராங்கிறது மக்களோட கையில் தான் இருக்குது. ஒருத்தரை நம்பி நம்பிட்டா அவன் வந்து நம்ம காலை வாரி விட்டுறான். எவன் ஒருத்தனை நம்புகிறோமோ அவன் நம்ம காலை வாரி விட்டுறான்.
எல்லாரையும் போயிட்டு அரவணைச்சு கட்டி பிடிக்கும்போது நல்லவன்னு நினச்சோம். ஆனால் அவங்க நம்ம கட்டி பிடிக்கும்போதே நம்ம நெஞ்சில் குத்துறான்னு தெரியாமல் போச்சு. இன்றைக்கி சி நூறுரூவா கூடி இருக்குது சிமெண்ட்டுக்கு. இப்படியே கூடிக்கிருந்தால் என்னத்துக்கு ஆகும்? நாடு இப்படியே போய்க்கிருந்தால் பெரிய ஒரு பஞ்சங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துடும். மக்கள் சாப்பாடு இல்லாத ஒரு நிலைமைக்கு வந்துடும். ஏன்னு கேட்டால் ரெண்டு தடவை மக்கள் இறங்கி ரொம்பவும் கஷ்டப்பட்டாங்க. பெட்ரோலுக்கு போலியில் நின்றுண்டு சாப்பாடு இல்லாமல், சாப்பாடு எல்லாம் எவ்வளோ ஒரு நேரம் சாப்பிட்டு கூட நிறைய பேர் இருந்திருக்காங்க. உண்மையை சொல்லணும். அந்த மறுபடியும் அந்த ஒரு நிலைமைக்கு வந்துடாமல் இருக்கணுமா இருந்தால் நாட்டோட தலைவர் அனுர திசாநாயக்க மாத்தியா நீங்கள் தான் உங்களுடைய தீர்வை தீர்மானத்தை மா மாற்றணும். என்னென்னு கேட்டால் மக்கள் சுதந்திரமாக இருக்கணும், அவங்களுடைய விருப்பப்படி இருக்கணும். வண்டியில் வந்து ஸ்டிக்கர் ஒட்டக்கூடாதுங்க, ஓகே, அது வந்து அந்த முன்னுக்குள்ள கிளாஸில் மட்டும் ஒட்டக்கூடாது. ஏன்னா முன்னாடி வாகனம் தெரியுதான்னு பார்க்குறதுக்கு. அதே மாதிரி பின்னாடி நம்ம வர்ற வாகனம் தெரியுதான்னு பார்க்குறதுக்கு பின்னாடி உள்ள நடுவில் உள்ள அந்த கண்ணாடியை மறைக்காமல் இருந்தால் போதும். மற்ற சைடு கண்ணாடி ரெண்டு பக்கம் உள்ள கண்ணாடி தெரிஞ்சால் போதும். மற்றபடி அதில் வந்து அதை ஒட்டக்கூடாது, இது போடக்கூடாது, பார்ட்ஸு போடக்கூடாது, இந்த விஷயம்லாம் அப்படியே போய்க்கிருந்தால் அப்புறம் மக்கள் எல்லாம் ரோட்டுக்கு வந்து அப்புறம் ஆட்டா ஆட்டா இல்லை அரசாங்கமே இருக்காது. அப்புறம் இந்த நாடே மறுபடி திரும்பி போ இதாகிற அளவுக்கு வந்துடும். அதனால் எல்லாத்தையும் விட்டுட்டு மக்கள் சந்தோஷமாக இருங்க, உங்கள் விருப்பப்படி இருங்க, நீங்கள் எப்படி வேணாலும் இருங்க, ஆடுங்க பாடுங்க, சந்தோஷமாக இருங்க. அப்படியெல்லாம் சொல்லிட்டு தானே நீங்கள் நாட்டுக்கு தலைவனாக வந்தீங்க. ஜப்பான்லேருந்து பைக்கு கொண்டு வரோம், அதை கொண்டு வரோம், இதை கொண்டு வரோம், அதை செய்வோம் இதை செய்வோம்னு சொல்லிவிட்டு இப்போ எதுவுமே வேலை செய்யக்கூடாது, நீங்கள் நடக்கக்கூடாது, ரோட்டில் நடக்கும்போது தலையை கீழே குனிஞ்சு தான் போகணும், நேராக நிமிர்ந்து போகக்கூடாது, இப்படியெல்லாம் சொன்னால் சரி வராது. மக்களுடைய ஆட்சி தான் மகேந்திரன் ஆட்சின்னு சொல்லுவாங்க. மக்களுடைய கையில் தான் இருக்குது. அவங்க விருப்பப்படி எல்லாமே செய்யுங்க. நீங்கள் நல்லபடியாக ஆட்சியை கொண்டு போனால் நாங்களும் ஒத்துழைப்போம், இந்த மக்களும் ஒத்துழைப்பாங்க. வேறு பிற நாட்டில் உள்ள நாட்டு தலைவர்களும் நல்ல முறையில் நம்ம நாட்டுக்கு வந்து போவாங்க, நம்ம நாடு வல்லரசு ஆகும். அது ஆகாமல் இருக்கிறதும் இருக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. மறுபடியும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தாஸ்.